வணக்கம், வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். jenma guru இது தலைப்பு. அது என்ன jenma guru? ஒன்றும் இல்லை, நீங்கள் ஏதோ ஒரு ராசியில் பிறந்திருப்பீங்க. மேச ராசியாக இருக்கலாம், ரிஷப ராசியாக இருக்கலாம், மிதுனம், சிம்மம், இப்படி வருகிற 12 ராசிகளில் ஏதோ ஒரு ராசியில் நீங்கள் பிறந்திருக்கலாம். அப்படி பிறந்த ராசிக்கு கோச்சார குரு என்று சொல்லக்கூடிய, அது என்னங்க கோச்சாரம்? குரு பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் விளக்கமாகவே சொல்கிறேன். குரு ஒரு வருஷக்கோள். அதாவது குரு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடம்பெயர ஒரு வருஷ காலம் எடுத்துக்குவார். இது உத்தேச காலம்தான், கூடலாம் குறையலாம். அதுக்கும் காரணம் இருக்கு. வக்ரம், அதிசாரம், இப்படியெல்லாம் சில நிகழ்வுகள் சூரியனால் நடப்பதால் குருவுக்கு ஏற்படக்கூடிய கதிபேதம் என்கிற சுழற்சி மாற்றத்தால் வரக்கூடிய வித்தியாசம். அந்த வித்தியாசம்தான் குரு பெயர்ச்சி காலத்தை தோராயமாக ஒரு வருஷ காலம்னு சொல்ல வச்சிருக்கு. சரி, நாம் விஷயத்துக்கு வருவோம். நீங்கள் ஏதோ ஒரு ராசியில் பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்குவோம். அந்த ராசிக்கு கோச்சார குரு பெயர்ச்சியாகி வந்தால் அதற்கு ஜென்ம குருன்னு பேர். எந்த விதமான தாக்கத்தை ஜாதகராகிய நீங்கள் சந்திக்க நேரிடும் என்பதை பார்க்கலாம். இதோ இந்த நிமிஷம் உங்களை பற்றி அக்கம் பக்கம், சொந்த பந்தம், நண்பர்கள் வட்டம், இன்னும் முகமெறியாத பலர், அவனுக்கு என்னப்பா, அவருக்கு என்னப்பா, அவளுக்கு என்னப்பா என்று பொறாமையாகவோ பெருமையாகவோ அல்லது உண்மை நிலையை எடுத்து சொல்லும் விதமாகவோ பேசிக்கிற நிலைமையில் இருக்கீங்கன்னு வச்சுக்குவோம். அதாவது பிக்கல் புடுங்கல் இல்லை, பிரச்சனையில் அல்லாடாமல், கடன் தொல்லை, உறவு தொல்லை இல்லாமல் சிறப்பாக கௌரவமாக மதிக்கத்தக்க அளவில் இருப்பதாக வைத்து கொண்டால் குரு ஜென்ம ராசிக்கு வந்ததும் ஒரு மாற்றம் வரும். இப்போ பேசினவங்க அப்படியே பிறண்டு பேசுவாங்கன்னு சொல்லலை. அந்த கவலை இல்லாத ராசாவா ராணியா இருந்த உங்க நிலைமை மாறும். உங்க சுக சௌகரியங்கள் குறையலாம். என்ன சுகம், என்ன சௌகரியம்? மணி அடித்த மாதிரி நேரம் காலத்திற்கு சாப்பிட முடியாம, கால நேரத்தோட தூங்க முடியாம, காலில் சக்கரம் கட்டின மாதிரி அலைய வைக்கும். ஜென்மராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும் பாட்டெல்லாம் இருக்கு தெரியுமில்ல. அடுத்தது கவலை. ஜென்ம ராசிக்கு குரு வர்றதுக்கு முந்தி எதையும் எதிர்கொள்ளலாம் என்கிற மனதைரியம் இருந்தாலும் குரு ஜென்ம ராசிக்கு வந்துட்டார்னா அந்த தைரியம் காணாம போயிடும். சகட்டு மேனிக்கு கவலைப்படுவீங்க. ஏன் கவலைப்படுறோம், எதுக்காக கவலைப்படுறோம்னே தெரியாம மனசு அலபாயும். சுகமான சுமையாக இருந்த குடும்ப விஷயங்கள் விவகாரங்களாக மாறும். குரு தனக்காரகன் இல்லையா? தனம்னா இந்த இடத்தில் பணம் தான்.
பணத்தால் பிரச்சனை வரும். பணத்துக்காகவே பிரச்சனை வரும். நீங்கள் கடன் வாங்கி இருக்கலாம், கடன் கொடுத்துருக்கலாம், ஜாமீன் உத்தரவாதம் அளித்திருக்கலாம், யாருக்காவது வாக்கு கொடுத்துருக்கலாம். எது எப்படியோ இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிச்சயம் குளறுபடி தோன்றும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகலாம். கொடுத்த பணத்தை வாங்க முடியாமல் தவிக்கலாம். நல்லவர் நாணயமானவர்னு நம்பி ஏண்டா ஜாமீன் கையெழுத்து போட்டோம், வாய் வார்த்தையா உத்தரவாதம் கொடுத்தோம்னு தவிக்க வைப்பார். பொதுவாக குருவுனாலே கௌரவ கிரகம், தன்னிலை தாழாமல் தலைக்குனிவை தேடாமல் வைக்கிற கிரகம். ஜென்ம ராசிக்கு குரு வரும்பொழுது அங்கேயும் கையை வைப்பார். முன்னெல்லாம் உள்ளூர் எம்எல்ஏ மாதிரி உலா வந்திருக்கலாம். சொல்வாக்கு சரியா இருந்தா செல்வாக்கு உயரும் இல்லையா? நீங்களும் அதை மெயின்டைன் பண்ணியிருக்கலாம். ஜென்ம குரு நிச்சயம் பதம் பார்ப்பார். குடும்பத்திற்குள்ளும் கலக குரல், எதிர்ப்பு குரல் எழலாம். அது தாய் தந்தை, அண்ணன் தம்பி, மனைவி, மகன் மகள், அட தாத்தா பாட்டியை கூட கணக்கில் எடுத்துக்கோங்க. எல்லோருக்கும் ஒரே மாதிரி பலன் இருக்காது இல்லையா? சிலருக்கு அப்பா ஒத்துழைக்க மாட்டார், சிலருக்கு அம்மா, பலருக்கு மனைவி, சிலருக்கு உடன்பிறப்புகள், பிள்ளைகள், நண்பர்கள், இப்படி ஒத்துழைக்க மறுக்கலாம். அல்லது அவர்களால் உபத்திரங்கள், அவங்க செய்த தப்புக்கு நீங்க தலையை கொடுக்க நேரலாம். பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம் என்கிற மாதிரி பல வெற்றி படங்களை தந்த டைரக்டர் எந்த லாஜிக்கும் இல்லாமல் அண்டர் பிளாப் படம் தர்ற மாதிரி உங்கள் யோசனை உங்களுக்கு பயன்படாமல் போகலாம். தப்பு தப்பாக சிந்திக்கலாம். நோயே இல்லாமல் நோயாளி மாதிரி மாறலாம். இடமாற்றங்கள் வரலாம். இப்படி சொல்லிக்கொண்டே போகும்பொழுது வேலை பளு மேலே கீழே உள்ளவர்களால் வேலை பார்ப்பவர்களுக்கு மன உளைச்சல், குடைச்சல் கூட வரலாம். சில சமயம் இப்போ சொல்கிற இந்த பலன்கள் ஜென்ம ராசிக்கு குரு வந்த பிறகு கூட நடக்காமல் போகலாம். அல்லது பிரச்சனைகள் தோன்றி உடனுக்குடன் மறையலாம். சமாளிக்கிற அளவுக்கு கூட இருக்கலாம். அப்படி ஒரு வேளை இருந்தால் அது உங்கள் சொந்த ஜாதக பலம், அதில் நடக்கிற தசாபுத்தி, பிறப்பு ஜாதகத்தில் குரு ஆட்சியாகவோ உச்சமாகவோ கேந்திர பலத்தோடு இருந்தால் ஜென்ம குருவால் வரக்கூடிய பாதிப்புகள் பாதியாக இருக்கும். முழுசா இருக்காதுன்னு சொல்ல முடியாது. ஜென்ம குருவினாலே குழப்பமும் தடுமாற்றமும் ஏமாற்றமும் கவலையும் எந்த வகையிலேயாவது இருக்கும், வராமல் போகாது என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.